அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்களுக்கு இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முடிஞ்ச உடனே குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி வருது. அப்போது அந்த ராகுவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது, கேதுவுடைய பெயர்ச்சி சரியில்லை, குருவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது. இது இப்படி நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு பெயர்ச்சி நல்லா இல்லை, கேது பெயர்ச்சி அதை விட மோசமாக இல்லை, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. அப்போ இது எப்படி அவங்க கன்க்ளூஷன் ஆகிருக்கும்? இல்லை, மூணு கிரகமுமே நமக்கு சரியில்லை, அப்போ நமக்கு எப்படி கன்க்ளூஷனாக இது எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக இதுதான் உங்களுக்கான நிலைப்பாடு, இதுதான் உங்களுக்கு நடந்தே தீர வேண்டிய விஷயம். அதனால் இதை செய்தால்தான் உங்களுக்கு நன்மை. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். kanni rasi ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சினால என்ன பலன், ஒரு கன்க்ளூஷனான பலன் என்னங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இதுதாங்க நடக்க போகுதுங்கிறத அடித்து பார்ப்போம். முதல்ல kanni ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இதுவரை கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்தார், ராகு பகவான் சமசப்தமத்தில் இருந்தார். இப்போ ஜென்மத்திலேருந்து கேது வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு போகிறார். ராகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் பாவத்திலேருந்து 6ஆம் பாவத்துக்கு வராரு. எல்லா கிரகமும் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் kanni ராசிக்காரங்களுக்கு, திரும்பவும் சொல்கிறேன். எல்லா கிரகங்களும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு இப்படி வந்து நேராக போகும். ஆனால் ராகு கேது அப்படி போகவே போகாது. அதாவது மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம், துலாம், கன்னி, சிம்மம் அப்படின்னு பேக்லேயே போகும். இப்போது அதே மாதிரி தான் இப்போ என்ன போகுது அப்படின்னா kanni ராசியிலேருந்து உங்களுடைய ஜென்ம ராசியிலேருந்து கேது வந்து மேலே, அதாவது உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு போகிறாரு. இவர் ராகு பகவானை பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்திலேருந்து உங்களுடைய 6ஆம் பாவத்துக்கு பின்னாடி வராரு. இப்போ இந்த பின்னாடி வர்றதுனால என்ன நன்மை, என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா கேது பகவான் ஜென்மத்திலிருந்து விலகுவது நல்லது. ஜென்மத்தில் கேது இருந்த காலம் இல்லைங்களா, அதனால் தொழில் ரீதியான சில போட்டிகள் இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று துவங்கலான்னு ஆரம்பிப்பீங்க, ஆனால் அதில் வந்து ஏறினதை விட பின்னாடி அடைஞ்சது தான் நீங்கள் அதிகமாக போயிருப்பீங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய அது வந்து 12இல் கேது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 12ல் கேது இருந்தால் என்னங்க அப்படின்னு அர்த்தம்னா அதற்கு கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். அதாவது சஞ்சித கர்மாவாகட்டும், பிராரப்த கர்மாவாகட்டும், ஆகாமி கர்மா ஆகட்டும், இந்த மூணு கர்மா தான் நம்மளுடைய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாத்தினுடைய சமன்பாடுகள். இந்த இந்த 3 வகையான கர்மாக்களும் உங்களை விட்டு விலகி ஒரு பரிசுத்தமான ஆளாக பரிணமிக்கக்கூடிய விஷயத்தை தான் உங்களுக்கு கேது கொடுப்பாரு 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில். அதனால் இந்த சமயத்தில் தெய்வ வழிபாடுகள் கொஞ்சம் நிறையா இருக்கும், மகான்களினுடைய தரிசனம் இருக்கும், உங்களோட பெரியவங்களுடைய சில நல்ல ஒரு தலையீட்டின் மூலமாக பல பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, 12ல் இருக்கக்கூடிய கேது பகவான் கொஞ்சம் அதிகப்படியான செலவை கொடுப்பார். ஆனால் ராகு பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கடின உடல் உழைப்பை செய்து பொருள் ஈட்டக்கூடிய தன்மையையும் கொடுப்பாரு. ராகு உங்களுக்கு கொஞ்சம் கடின கஷ்டமான வேலைகள் செய்கிறது, அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரம் இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக ஒரு 5 மணி நேரம் அல்லது ஒரு 10 மணி நேரம் இப்படி வேலை தான் உங்களுக்கு வேலை இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ 6ல் ராகு வரக்கூடிய காலம் என்ன ஆகும்னா, இந்த 10 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலைங்கிறது 12 மணி நேரம், 14 மணி நேரம் அப்படின்னு அந்த வேலை வந்து இழுக்காகும், கொஞ்சம் இழுத்து போகும். அப்போது அந்த வேலை நேரம் உங்களுக்கு அதிகரிக்கும். சரி, இந்த வேலை நேரம் அதிகரிக்கிறதுனால சம்பளம் உயர்ந்துருமா? அடுத்த கேள்வி உங்களுக்கு மனசில் வந்துடும்ல. சரி, வேலை நேரம் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கோம், 24 ஹவர்ஸ் கூட நாங்கள் வேலை செய்ய தயார் தான், ஆனால் எங்களுக்கு வந்து சம்பளம் உயருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த ராகு வந்து 6ஆம் பாவத்தில் வந்து இவரோட இருக்கிறதுனால, சனி பகவானோட இருக்கிறதுனால என்ன அப்படின்னா சம்பளம் உயர்வுங்கிறது இருக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவு இருக்காது, அவ்வளோதான் விஷயம். அதனால சம்பள உயர்வு இருக்கும். இந்த கூடுதலாக என்ன கவனிச்சிங்கன்னா, கேது 12ல் இருக்கிறதுனால செலவும் இருக்கும், சம்பள உயர்வும் இருக்கும், உடல் உழைப்பு அதிகரிக்கும், ஆனால் கூடுதலாக செலவுகளும் ஏற்பட்டுடும். இது ரெண்டும் இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா குருவினுடைய மாற்றம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தில் தான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்காருங்க. இந்த குரு பகவான் என்னத்தை செய்ய போறாரு, எப்படி நல்லது செய்வார், இவர் வந்து ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குரு பகவானுடைய இடம் 10ஆம் இடம்ங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து ப்ளஸ்ஸு மைனஸு கலந்தது தான். இதில் ஒரு நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் போவது. இதற்கு என்ன அனுகிரகம் அப்படின்னா கேந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது திருமண பொருத்தம் பார்க்குறாங்கன்னு வச்சுப்போம். அதில் ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் பொருத்தம் பார்க்குறாங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்திலேருந்து ஒரு பெண் நட்சத்திரத்திலேருந்து ஆண் நட்சத்திரம் 1, 4, 7, 10, 13, 17 அப்படின்னு இந்த நானில் மடங்கு கூட்டுத்தொகையாக இது மாதிரி 1, 4, 7, 10, 13, 16 இப்படின்னு 19ன்னு இந்த மடங்கு கூட்டுத்தொகை வந்தது அப்படின்னா அதற்கு மாகேந்திர பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாகேந்திர பொருத்தம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா இல்லையா அது எல்லாம் உடனே பிறக்குமா தாமதமாக பிறக்குமான்னு சொல்றது தான் இந்த மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது. அப்போ இந்த கேந்திரம் அப்படிங்கிறதுல ஒரு யோகம் கிடைக்குது உங்களுக்கு. 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 10ல் போறார். இதற்கு மாகேந்திரம்ங்கிற ஒரு யோகத்தை உங்களுக்கு உண்டாகுது. மாகேந்திர யோகம் என்னங்க தரும்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ரொம்ப நாள் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுல ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸாக உங்களுக்கு அமையுதுங்க. அடுத்ததாக ஒரு கூடுதல் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாங்க, உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து அவருடைய பார்வையை சொல்லலாம். அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் பார்க்கறாருன்னா, முதல்ல அவருடைய சமசப்தம பார்வை உங்களுடைய 4ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 4ஆம் பாவம் பார்வை படுறதுனால உங்களுக்கு என்னென்ன ஒரு நல்ல இது அப்படின்னா சுகஸ்தானம்னு பேர். 4ஆம் பாவம் என்ன? சுகஸ்தானம், அந்த இடத்துக்கு மாத்திருஸ்தானம். அதே போல் நல்ல ஒரு ஆரம்ப கல்விகளை செய்யக்கூடியது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, அசையா சொத்துக்களை வாங்குறது, இது எல்லாமே 4ஆம் பாவம். இப்போ அந்த இடத்த குரு பார்க்கறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். என்னென்ன யோகம்? வீடு வாங்குறவங்களுக்கான வீடு யோகம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வாடகை வீட்டிலலாம் இல்லாமல் சொந்த வீடு கட்டி குடுத்தனம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வாகன யோகம், பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்குவார். இது மாதிரி பல நல்ல விஷயங்களை இந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஏற்படுதுங்க. அடுத்ததாக அவருக்கு 2 விசேஷ பார்வை இருக்கு. கன்னிராசியினுடைய 2ஆம் வீட்டை அவருடைய 5ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு உங்களுடைய ராசியுடைய 6ஆம் பாவத்தை ஏற்கனவே நான் சொன்னேன் பாருங்க, அந்த இடத்துல ராகு இருக்கார் இல்லைங்களா, அதை தான் நான் சொன்னேன். ராகு பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை குரு பார்க்கிறாரு. இதுதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய யோக பலம் அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா இந்த சமயத்தில் உங்களுடைய முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த கேதுவினுடைய தசை இருக்கு இல்லையா, இந்த பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கேது தசை ரொம்ப முக்கியம். இந்த ராகு பார்க்குறாரு, கேது 12ல இருக்காரு. அந்த கேது தசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கன்னி ராசிக்காரங்களுக்கு கேது தசை எப்போ வரும் அப்படின்னு கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய 70 வயது 60 வயசுக்கு மேலே தாங்க வரும். சோடசாது ஊர்துவம்னு சொல்லுவாங்க. 16 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தசா புத்திகள் தான் நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். அதுதான் நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த கேது தசை உங்களுக்கு நல்ல தசை கன்னிராசிக்காரங்களுக்கு. ஆனால் வருவதற்கு எப்போ வருது? ரொம்ப வயதான காலத்தில் வருவது. அப்போ வயதான காலத்தில் வருவதனால என்ன பிரயோஜனம்? வயசான காலத்தை வெளிநாடு போகிறது, வயசான காலத்தில் நல்லா ஒரு சுகமாக இருக்கிறது, வயசான காலத்தில் வந்து ஒரு வீடு வாங்குறது, வயசான காலத்தில் ஒரு வாகனத்தை வாங்கி என்ன பண்ண போகிறோம்? இப்போ நான் சொல்றது புரியுதா? ஒரு இளமையான காலத்திலே அதுக்கான ஒரு சுகமான ஒரு விஷயங்கள் நடந்தால் தானே நமக்கு நல்லது. அப்போ அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு தசா புத்தியில் உங்களோட ஜாதகத்தை வேணா எடுத்து பாருங்க, நான் சொல்றது நல்லா புரியும். அப்போ கேது திசை உங்களுக்கு என்ன இம்பாக்டை கொடுக்குமோ அதை வந்து இப்போ என்ன செஞ்சிருவாருன்னா, கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. குருவை வந்து குரு ராகுவை வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய இந்த ஒரு கேந்திர யோகத்துல கேது தசைக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ கேது தசை என்ன செய்யும் உங்களுக்கு அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, உங்க சுய ஜாதகத்துல இப்போ 2ஆம் பாவத்துல கேது இருக்காருன்னா இப்போ என்ன நடக்கும்னா உங்களுக்கு தனலாபம் உயரும். ஸோ 3ஆம் பாவத்துல கேது இருக்கார் அப்படின்னா எதிர்பாராத சில விபத்துகள் ஏற்படும். அதே மாதிரி 7ஆம் பாவத்தில் இருக்காரு அப்படின்னா திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறும். 11ஆம் பாவத்தில் உங்களுடைய ஜாதகத்துல கேது இருக்காரு, இப்போ எப்படி நடக்கும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா நல்ல லாபம் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் சிறிய முதலீடு செய்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொள்ளுவீங்க. இது மாதிரியான பல நல்ல விஷயங்கள் இருக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நிச்சயமா கன்னிராசிக்காரங்க ஒரு தடவை செக் பண்ணி எந்த இடத்துல கேது இருக்காரு, அவருக்கு எந்தெந்த பாவங்கள்ல இருந்து பலம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி கொள்ளுங்க. அதனால கேதுவனுடைய தசாபுத்தி பலனை இப்போ உங்களுக்கு எளிமையாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தருணமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால இந்த காலம் ஒரு அற்புதமான பொற்காலமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. முக்கியமாக இதில் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராகு வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனாலையும், கடன் வாங்குறீங்க, யார்ட்டையாவது ஒரு கடன் வாங்குறீங்க அல்லது கடனை திருப்பி கொடுக்குறீங்க, அதாவது வேற யாருக்காவது நீங்க கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம். உங்க நண்பர்களுக்கு இந்த பண உதவி செஞ்சு கடன் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி பணத்தை கொடுக்குறீங்க அல்லது வாங்குறீங்க, ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதில் கவனமா இருக்கணுங்க. எதனால் அப்படி சொல்றேன் அப்படின்னா, தேவையற்றபடியாக ஒரு டிரான்சாக்ஷன்ல உங்களுடைய பணம் லாக் ஆகுவதற்கோ அல்லது பண விரயங்கள் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, ஒரு வீடு வாங்குறீங்கன்னாலும் சரி, கன்னிராசிக்காரங்க நல்லா கவனிச்சு அதற்கு மீறி அட்வான்ஸ் பண்றது நல்ல பலனை கொடுக்கும், நல்ல சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த சமயத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடவுள் ஒன்று இருக்கார். என்ன அப்படின்னா, 6ல வந்து ராகு மறைஞ்சிருக்கார் இல்லைங்களா. இந்த சமயத்துல குலதெய்வ வழிபாடு மிக அவசியம் கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால வருடந்தோறும் தவறாமல் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் பரிபூர்ணமா கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.